சர்வ வல்லமையுள்ள இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவார்த்தை அப்போஸ்தலர் 2:25. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, அப்போஸ்தலனாகிய பேதுரு தாவீதை குறித்து சொன்ன வார்த்தை இது. நம்முடைய வாழ்விலே எப்போதும் கர்த்தரை முன்பதாக வைத்து பயணிக்க வேண்டும். அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்ல வேண்டும். கர்த்தருடைய கண்களில் நமக்கு எப்போதும் தயவு கிடைக்க வேண்டும். அவருடைய கண்களில் கிருபை கிடைக்க வேண்டும். இன்றைய காலத்தில் அநேகர் மனிதர்களை தனக்கு முன்பாக வைத்துக் கொள்கிறார்கள். குறிப்பிட்ட இவர்தான் எனக்கு முன்மாதிரி, ஆகவே இவரை எனக்கு முன்பாக வைத்துள்ளேன். மனிதர்களை நம்பினால் ஏமாற்றம். சிலர் தங்கள் வாகனங்களில் குறிப்பிட்ட உலக தலைவர்களை, அரசியல்வாதிகளை முன்பாக வைத்துள்ளதை பார்க்க முடிகிறது. அவர்களால் வாகனத்தை பாதுகாக்க முடியுமா? சில வீடுகளில் மரித்து போன சிலரது புகைப்படங்களை முன்பாக வைத்து அவர்களை எப்போதும் தனக்கு முன்பாக வைத்து நினைத்து வாழ்கிறதை பார்க்கிறோம். மனிதர்களை தெய்வமாக நினைத்து ஏமாந்து போக வேண்டாம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வேஸ்வரன் சர்வ வல்லவராம் இயேசுவை நோக்கி பாருங்கள். எப்போதும் இயேசுவை தனக்கு முன்பாக நிறுத்தி கொள்ளுங்கள். அவரையே சார்ந்து வாழுங்கள். மனிதர்கள் எப்போதும் உன்னோடு என்னோடு இருப்பதில்லை. ஆனால் நம்மை விட்டு விலகாமல் கைவிடாமல் நடத்தும் இயேசு இருக்கிறார். நம்முடைய எல்லாவற்றிலும் இயேசு ராஜா முன் செல்லட்டும். அவருடைய சமூகம் முன் செல்லட்டும். நாம் சேர்ந்து சொல்வோம், இயேசுவே, நாங்கள் எப்போதும் எங்களுக்கு முன்பாக உம்மையே நிறுத்தி வாழ அருள் புரியும். எங்களுக்கு முன்பாக நீர் செல்லும். எல்லாவற்றுக்கும் நீரே தலைவராய், எஜமானாய், நேச மணவாளனாய் இருந்து எங்களை முற்றிலும் வழி நடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளும். ஆமென்.